புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரே, பரலோக திருப்பெட்டியே, தர்மத்தை தொடர்ந்தவர் திருச்சிலுவை நாதரே, மெய்யன்ப நெறியில் தூயவராம், சிற்றின்ப ஆசையை வென்றவராம், தூய்மையின் லீலியே, ஸ்பெயின் நாட்டின் நட்சத்திரமே. புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நற்செய்தியை போதித்தவர் மெய்மறையில் வல்லுனரே, விசுவாசம் உபதேசித்தாய், பாசாசை நடுங்க வைத்தாய், புண்ணியவான்களின் படிப்பினையே மீனுக்கும் உபதேசம் செய்தவரே, அப்போஸ்தலர் கொழுந்தே, பாவியரின் ரட்சண்யமே. புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வழியில் துணையாக, அல்லலில் ஆறுதலாக, நீதியின் காவலனாய், உண்மையின் உபதேசியாய், ஊமையை பேச வைத்தவரே, அடிமையை மீட்டு தந்தவரே, வியாதியை குணமாக்கினாய், இறந்தோரை உயிர்க்கச் செய்தாய். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பிறவி குருடர்க்கு பார்வை கொடுத்தவர், காணாமற் போனதையே கண்டெடுக்கச் செய்தவர், பரலோக சுதந்திரவாசியே, எளியோர்க்கு உதவிடும் வள்ளலே, புண்ணிய விதை தெளித்தே புனித பூமியாய் மாற்றுகிறாய். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கடலில் கலங்கரை ஆன்ம அறுவடை புகழ்ந்து வேண்டினால் எமக்காக மன்றாடுவாய். நன்னாக்கு அழியாத நற்றவராம் ஐம்புலனை வென்றோர்க்கு சபை அரணாம். குழந்தை இயேசுவையே கையில் ஏந்தும் பேறு பெற்றாய்.
அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனிதரே அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் பதினாறாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினெட்டு முதல் இருபது. ஆண்டவரே, உமது உரிமைச் சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்த்தருளும். அவர்கள் கர்மேலின் நடுவே காட்டில் தனித்து வாழ்கின்றார்களே. முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும். எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன். உமக்கு நிகரான இறைவன் யார்? எஞ்சியிருப்போரின் குற்றத்தை பொறுத்து நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர். உமக்கு நிகரானவர் யார்? அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திரார். ஏனெனில் அவர் பேரன்பு கூர்வதில் விருப்பமுடையவர். அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார். நம் தீச்செயல்களை மிதித்து போடுவார். நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டியருள்வீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு பனிரெண்டு, இறை திருவசனங்கள் நாற்பத்தி ஆறு தொடங்கி ஐம்பது முடிய. மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக் கொண்டிருந்த போது அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள். ஒருவர் இயேசுவை நோக்கி, அதோ உம் தாயும் சகோதரர்களும் உமோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றார். அவர் இதை தம்மிடம் கூறியவரை பார்த்து, என் தாய் யார், என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார். பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி, என் தாயும் சகோதரர்களும் இவர்களே. விண்ணகத்தில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, ஓர் இறைவாக்கினரின் பணி இரண்டு தன்மைகளை உள்ளடக்கியது. ஒன்று, அவர் மக்களை கடவுளிடம் கொண்டு வர கொண்டு வருவது, அதாவது கடவுளின் செய்திகள், ஆறுதல்கள், எச்சரிக்கைகள் ஆகியவற்றை மக்களிடம் எடுத்துரைப்பது. இரண்டாவது, மக்களை கடவுளிடம் எடுத்துச் செல்வது, அதாவது மக்களின் ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், கண்ணீர்கள், அவர்களது மன்னிப்பிற்கான மன்றாட்டுக்கள் ஆகியவற்றை கடவுளிடம் கொண்டு செல்வது. இதைத்தான் மீக்கா இறைவாக்கினரில் நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கம் யூதா நாடு வழிதவறி சென்றபோது இறைவனின் பிரதிநிதியாக இருந்து அவரது மனமாற்றச் செய்தியை மக்களிடம் கொண்டு வந்தார். இன்னொரு பக்கம் மக்களின் பிரதிநிதியாக இருந்து அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுகின்றார். இதுவே இன்றைய முதல் வாசகம். முதலாவதாக தன் மக்களுக்காக மக்கள் ஆயரில்லாத ஆடுகள் போல தத்தளிப்பதாகவும் அவர்களை இறைவன் வழிநடத்த வேண்டும் என்றும் கடவுளிடம் மன்றாடுகின்றார். இரண்டாவதாக தம் மக்களின் பொருளாதார வளமைக்காக மன்றாடுகின்றார். முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிலயாதிலும் மேயட்டும் என்ற ஜெபத்தில் அவர் சுட்டிக்காட்டும் கிலயாது மற்றும் பாசான் ஆகிய இடங்கள் வளமையான மேய்ச்சல் நிலங்களாகும். எண்ணாகமம் முப்பத்தி இரண்டு ஒன்று, எரேமியா ஐம்பது பத்தொன்பது. மூன்றாவதாக தன் மக்களின் ஆன்மீக வளமைக்காக மன்றாடுகின்றார். இறைவன் தீச்செயலை மன்னிப்பவர் என்றும் நம் பாவங்களை ஆழ்கடலில் எறிந்து விடுவார் என்றும் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர் என்றும் சொல்லி தம் மக்களுக்கும் கடவுளுக்கும் இடையேயான உறவை புதுப்பிக்க முழு முயற்சி மேற்கொள்கின்றார். அன்புக்குரியவர்களே, எல்லா ஆன்மீக மரபுகளிலும் ஆன்மீக வழிகாட்டிகள் இணைப்பாளர்களாக காட்டப்படுகிறார்கள். புத்த மதத்தில் ஆன்மீக அனுபவம் பெற்றவர்களை தீர்த்தங்கரா என்று அழைப்பது வழக்கம். தீர்த்தங்கரா என்றால் படகோட்டி என்று பொருள். ஒரு படகோட்டி ஆற்றின் இரு கரைகளையும் இணைக்கின்றார். அக்கரையில் உள்ளவர்களை இக்கரைக்கு கொண்டு வருவதும் இக்கரையில் உள்ளவர்களை அக்கரைக்கு கொண்டு செல்வதும் அவர்களது வேலை. எனவே தீர்த்தங்கரா என்பவர்கள் இக்கரையில் உள்ளவர்களை, அதாவது இவ்வுலக பந்த பாசங்களில் மூழ்கி கிடக்கும் மனிதர்களை அக்கரைக்கு, அதாவது பற்றற்ற நிலைக்கு எடுத்துச் செல்ல முயற்சிப்பவர்கள். அதேபோல நாம் கத்தோலிக்க திரு அவை மரபில் கூட திருத்தந்தையை போன்டிஃப் என்று சொல்வது வழக்கம். போன்ஸ் என்றால் பாலம். திருத்தந்தை கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையேயான பாலமாக இருக்கிறார் என்ற கருத்து இங்கு வலியுறுத்தப்படுகிறது.
எனினும் இப்படிப்பட்ட இணைப்பாளராக இருக்கக்கூடிய தன்மை ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும் உரியது என்று எண்ணிவிடாமல் ஒவ்வொரு மனிதருக்கும், இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கு உரியது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கிறது. ஜெபம் மற்றும் தியானம் ஆகியவற்றின் வழியாக இறைவனோடு தொடர்பு கொண்டு அவர் தனக்கு வெளிப்படுத்துகின்ற செய்தியை தான் இருக்கின்ற இடத்தில், பணி செய்கின்ற இடத்தில் வாழ்வாக்க வேண்டியதும் அதை பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியதும் ஒருபுறம், தனது தனது மற்றும் தன்னோடு இருக்கும் மக்களின் இயக்கங்களை கடவுளிடம் எடுத்துச் செல்வது மறுபுறம். இதுதான் ஒரு கிறிஸ்தவரின் பணி. இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் ஒரு இறைவாக்கினரின் பணியைப் போல ஒரு கிறிஸ்தவரின் பணி என்பது கடவுளை சக மனிதர்களிடம் இட்டுச் செல்வதும் மனிதர்களை கடவுளிடம் இட்டுச் செல்வதுமாகும். இதைத்தான் இறைமகன் இயேசுவும் தன்னுடைய வாழ்க்கையில் செய்தார். வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு நத்தனியேலிடம் சொன்னது யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்று அவர் மேற்கொண்ட இணைப்பாளர் பணியை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் எபேசியர் இரண்டு பதினொன்று முதல் பதினெட்டு வரை உள்ள வசனங்களில் புனித பவுல் எவ்வாறு இயேசு பிரிந்து கிடந்த மனித இனத்தை இணைத்து அவர்களை கடவுளோடு இணைத்தார் என்பதை விளக்குகிறார். சிலுவை என்பதே கடவுளையும் மனிதர்களையும் மனிதர்களையும் சக மனிதர்களையும் இணைக்கும் சின்னம்தானே. இன்றைய நற்செய்தியில் கூட இயேசு தன் தாய் மரியா மட்டுமல்ல, எல்லா மனிதர்களுமே தன் சகோதர சகோதரியாக இருப்பதன் மூலம் கடவுளோடு இணைக்கப்பட்டவர்கள் என்பதை எடுத்துரைக்கின்றார். ஜெபம். இறைவா, நாங்கள் எம்மால் இயன்ற அளவிற்கு உமது செய்தியை மக்களோடு பகிர்ந்து கொள்ளவும் பிறரை உம்மிடம் கொண்டு வரவும் அருள்தாரும். ஆமேன்.
மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. குழந்தை வடிவிலே மழலை சிரிப்பிலே உன்முகம் கண்டால் போதுமே. வருத்தும் துயரமும் வறுமை நோய்களும் வழி தெரியாமல் ஓடுமே. குழந்தை வடிவிலே மழலை சிரிப்பிலே உன்முகம் கண்டால் போதுமே. வருத்தும் துயரமும் வறுமை நோய்களும் வழி தெரியாமல் ஓடுமே. மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. மகிமையின் தேவனே மரியன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. உம்மை நாடி வருவோர் மனதில் நன்மை ஏதும் குறைவது இல்லை. உமது பெயரை சுவைப்போர் நாவில் இனிமை என்றும் குறைவது இல்லை. உம்மை நாடி வருவோர் மனதில் நன்மை ஏதும் குறைவது இல்லை. உமது பெயரை சுவைப்போர் நாவில் இனிமை என்றும் குறைவது இல்லை. எளிய மனதோர் பேறு பெற்றோர் இறைவன் அரசு அவர் வசமாகும். எளிய மனதோர் பேறு பெற்றோர் இறைவன் அரசு அவர் வசமாகும் என்று மொழிந்தீர் இயேசு தேவா, எளியோன் என்னை ஏற்று தழுவும். என்று மொழிந்தீர் இயேசு தேவா, எளியோன் என்னை ஏற்று தழுவும். மகிமையின் தேவனே மரியன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. மகிமையின் தேவனே மரியன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. வானில் தோன்றும் மின்மினி எல்லாம் விண்மீன்களாவது இல்லை. வாழ்வில் தோன்றும் உறவுகள் எல்லாம் உம்மை போல ஒருவரும் இல்லை. வானில் தோன்றும் மின்மினி எல்லாம் விண்மீன்களாவது இல்லை. வாழ்வில் தோன்றும் உறவுகள் எல்லாம் உம்மை போல ஒருவரும் இல்லை. உமது வார்த்தை கேட்டு நடப்போர் உமது பெற்றோர் உறவினராவர். உமது வார்த்தை கேட்டு நடப்போர் உமது பெற்றோர் உறவினராவர் என்று சொன்னீர் இயேசு தேவா, என்னை உமது சொந்தமாக்கும். என்று சொன்னீர் இயேசு தேவா, என்னை உமது சொந்தமாக்கும். மகிமையின் தேவனே மரியன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. குழந்தை வடிவிலே மழலை சிரிப்பிலே உன்முகம் கண்டால் போதுமே. வருத்தும் துயரமும் வறுமை நோய்களும் வழி தெரியாமல் ஓடுமே. குழந்தை வடிவிலே மழலை சிரிப்பிலே உன்முகம் கண்டால் போதுமே. வருத்தும் துயரமும் வறுமை நோய்களும் வழி தெரியாமல் ஓடுமே. மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே. மகிமையின் தேவனே மரிஅன்னை மைந்தனே, உம்மை மகிமை செய்வோர் வாழ்வில் உமதாசிர் தங்குமே.